என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன்னிடத்தில் ஓர் விஷயத்தை அடித்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் உன் குடும்பத்தில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. நீ நம்ப மறுத்தாலும் உன் தாயானவள் நான் சொல்வது மட்டும்தான் உண்மை. அது என்னவென்று உனக்கு உணர்த்திவிட நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருந்து கொண்டிருக்கின்றது. இத்தனை காலமும் இதையெல்லாம் நீ அறியாமல் இருந்தது போதும். இனியும் இது புரியாமல் இந்த வாழ்க்கை நீண்ட காலத்திற்கு உன்னால் நகர்த்தி செல்ல முடியாது. அதனால் இப்பொழுது என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் எதனால் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உன்னை தேடி வந்து நான் கொடுக்கின்ற இந்த விஷயத்தை நீ தெளிவாக கேட்டுவிட்டாயானால் உன் குடும்பத்தில் இன்று இரவுக்குள் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, குடும்பத்தில் ஒற்றுமைகள் அதிகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்த காலம் போய் இப்பொழுது ஒருவருக்கொருவர் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதற்காக என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் உடனிருப்பவர்களே தரமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கொன்றும் அங்கொன்றுமாக சொல்லி, இல்லாததை இருப்பதாக சொல்லி, இருக்கின்ற விஷயத்தை இல்லை என்று சொல்லி சரியான வேலைகளை இங்கு உன் குடும்பத்தில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சில நேரங்களில் உனக்கே பிடிபடும் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்று. ஆனால் சில நேரங்களில் இப்படி இருக்கக்கூடாது என்ற எண்ணமும் உனக்குள் தோன்றிவிடும். ஆனாலும் என்ன செய்வது ஏது செய்வது என்று யோசிக்கின்ற நொடியில் என் பிள்ளை தன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் இழந்து விடுகின்றாய். அதனால் எதையுமே யோசிப்பதற்கு நேரங்களை இப்பொழுது நீ எடுத்துக்கொள்வதில்லை. என்ன நடந்தாலும் சரி, அதை சரி என்று நினைத்து என் பிள்ளை அதில் தனக்கான விஷயங்களை தேட தொடங்கி விடுகின்றாய் அல்லவா? உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. உனக்காக நான் இருந்து கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றியும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையில் நீ என்ன செய்தாலும் சரி, அதை யாரும் இங்கே ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை என்று நினைக்கிறார்கள்.
உனக்கு ஒன்று என்றால் நீ மட்டும்தான் அங்கு என்னவென்று நிற்க வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் யாரும் அங்கே உனக்காக முன்வர விரும்புவது கிடையாது. யாரும் உனக்காக வந்து நிற்கப் போவதும் கிடையாது. உனக்கு என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அதை நீ மட்டும்தான் பெற முடியும். அதை நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னுடையதாக மாற்ற முடியும். அப்படியானால் அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்தி இருக்க வேண்டுமல்லவா? உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்ட உன் வராகி இன்று உன்னிடத்தில் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் என்றும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று உனக்கு சரியாக புரிந்துவிடும். நான் தரக்கூடிய நல்ல நேரத்தை என் பிள்ளை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கிட நீ முன் வந்து நில். உன் தாயானவளின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்பதனை உறுதியாக நம்பு. எந்த சூழ்நிலையிலும் யாரும் உன்னை கைவிட மாட்டார்கள் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள். ஆனால் இவையெல்லாம் இந்த மனிதர்களை நோக்கியது அல்ல. இதுவெல்லாம் நீ வணங்குகின்ற தெய்வத்தை நோக்கியது. நீ வணங்குகின்ற தெய்வம் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சார்ந்தது என்று முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இத்தனை காலமும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக என்று சொல்லி எல்லா விஷயங்களிலும் பல தியாகங்களை செய்து விட்டாய். ஆனால் நீ செய்த தியாகத்திற்கு உண்மையில் இவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்பதனை தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டுமல்லவா? இதற்கெல்லாம் உண்மையில் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக நாம் உணரத்தான் வேண்டும். உன்னை தேடி வருகின்ற நல்ல மாற்றங்களை என்னவென்று உணர்வதற்கு முதலில் நீ உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலுமே சட்டென்று எந்த ஒரு முடிவுக்கும் என் பிள்ளை உன்னால் வந்துவிட முடியாது. ஏனென்றால் உன் குடும்பம் அல்லவா? ஒருவேளை உனக்கு எதிராகவே அவர்கள் இருந்தாலும் அதனை நீ சட்டென்று இல்லை என்று மறுத்துவிட மாட்டாய். என் பிள்ளைக்கென சில கோட்பாடுகள் வாழ்க்கையில் இருக்கின்றது. இப்படித்தான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற சில எண்ணங்கள் என் குழந்தைக்கு நிச்சயமாக இருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கண்டும் கொள்ளாமலும் சில நேரங்களில் அதை தெரியாமலும் சென்று கொண்டிருக்கின்றாய். இனிமேல் நாம் நினைத்த மாத்திரத்தில் நினைத்ததையெல்லாம் பெற்றுவிட முடியுமா என்று சில நேரங்களில் உனக்கு சிந்தனைகள் வருகின்றது. வாழ்க்கை என்றால் அங்கும் இங்குமாக உனக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையையே கொடுத்து விட்டதல்லவா? அதனால் என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியாமல் என் பிள்ளை நீ தவித்து வருவதையும் நான் நிச்சயமாக அறிவேன். உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு இந்த மாற்றங்களை எல்லாம் நான் கொடுக்க நினைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளைக்கென ஒரு சில விஷயங்கள் சரியான புரிதலை கொடுக்காத பொழுது எதுவுமே இல்லை, எல்லாவற்றையும் இழந்து விட்டதாக நீ உணர்கின்ற நேரத்தில் நான் உன்னிடத்தில் வந்து இது உனக்கான வாழ்க்கை, நீ வாழ வேண்டும் என்று சொல்கின்றேன். அந்த நொடியில் நீ என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உன் கைவிட்டு போகாது என்பதனை நீ உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய மனதை ஆறுதல் படுத்திக் கொள்கின்றாய். இது உண்மைதானே என் பிள்ளையே? அப்படி இந்த வார்த்தைகள் எல்லாமும் உன்னை ஆறுதல் படுத்துகிறதல்லவா? அப்படியானால் அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகத்தானே எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் சரியாகத்தானே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுத்த சத்தியங்களை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உன்னோடு இருக்கின்ற இந்த உறவுகளுக்காக நீ செய்த தியாகத்தை எல்லாம் அவர்கள் வேண்டுமானால் கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் அது தெரியாமல் இருப்பேனா? உன் தாயானவள் அதை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவேனா? நிச்சயமாக உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நான் ஏற்கனவே வகுத்து விட்டேன். நீ போட்ட திட்டம், நீ வகுத்த திட்டம், நீ வகுத்தது போல செல்லவில்லை. ஏதோ ஓரிடத்தில் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகின்றது. ஆனால் உன் தாயானவள் வகுத்த திட்டம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் என்ன நினைத்தேன், உனக்கு எதை கொடுக்க முடிவெடுத்தேன் என்பதனை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் அடிகளை அதிகமாக வாங்கியவன் இன்றிருக்கின்ற நிலை என்னவென்று பார்த்தால் நாம் அன்னார்ந்து பார்க்கின்ற அளவிற்கு உயர்ந்த இடத்தில் இருந்து கொண்டிருப்பான்.
எல்லா சூழ்நிலைகளும் வரும், அதை நாம் தாண்டித்தான் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் முதலில் இருக்க வேண்டும். அப்படி நாம் நினைத்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் சாதித்திருப்பாய். எனக்கு கஷ்டம் வரக்கூடாது, எனக்கு துன்பம் வரக்கூடாது, கண்ணீர் சிந்துகின்ற நிலை வரக்கூடாது, ஆனால் நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் மட்டும் எனக்கு கிடைத்திட வேண்டும், நான் ஆசைப்பட்டு வேண்டிய விஷயங்கள் மட்டும் எனக்கு நிறைவாகிவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் இது எப்படி சரியாக மாறும்? என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் அதை பெறுவதற்குரிய மனநிலையும் தாங்குவதற்குரிய மனநிலையும் என்றும் உனக்கு இருக்க வேண்டும். இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு என் குழந்தை, நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ பழகு. உன் குடும்பத்திலிருந்து இந்த பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணமாக இருக்கின்ற ஒருவர் உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தரக்குறைவாக பார்க்கின்றார்கள். பணம் இருக்கின்றவனை என்னாலும் தன் தலையில் தூக்கி வைத்து ஆடுவதும், பணம் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக உன்னை ஒதுக்கி வைப்பதும் இவர்களின் பல நாள் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் செய்வது இதுதான் என்று உனக்கு தெரிந்துவிட்ட பிறகு இதற்காக நீ வருந்தக்கூடாது. இவர்களின் உண்மையான குணங்களை நீ தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வாய்ப்பாகவும் எண்ணி இதனை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை நீ எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. ஒருவருக்காகவும் நீ இறங்கி செல்ல நினைக்காதே. தீய எண்ணம் கொண்டவன் தன் தீய எண்ணத்தினால் தானாக ஒரு நாள் அழிந்து போவான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இப்பொழுது நான் சொல்வது, பிரச்சனைகள் வரும், நிச்சயமாக அது இன்று உனக்கு நடக்கும். ஆனால் இதை என் பிள்ளை நீ கண்டுகொள்ளாமல் செல்ல வேண்டும் என்பதனைத்தான் உன் அம்மா உனக்கு மேலும் மேலும் அழுத்திச் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கிட துணிந்த இந்த மனிதர்கள் எந்த காலத்திலும் மற்றவர்களுக்கு நல்லதை செய்தவர்களே கிடையாது. இவர்களினால் யாராவது ஒரு நல்ல பலனை அடைந்திருப்பார்களா என்று கேட்டால் ஒரு துளி அளவு கூட இதனை செய்திருக்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட ஒருவர் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்குகிறார் என்பதற்காக எந்த காரணத்தை கொண்டும் நீ வேதனைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே.
உன்னோடு நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உனக்கு தைரியத்தை கொடுக்க உன் அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்கும் வருந்தாதே. எல்லாமும் உன்னுடைய நிலையை நிச்சயமாக மாற்றும். எல்லாமும் இந்த சூழ்நிலையை உனக்கு மாற்றி கொடுக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். பிரச்சனைகள் வருகிறது என்றவுடன் பயப்படுவதை விட அதை துணிந்து எப்படி எதிர்கொள்வது என்பதனை நீ சிந்திக்க தொடங்கு. இவர்களின் எண்ணங்களை ஒரு நாளும் உன் வாழ்க்கையாக்கி விடாதே. இவர்கள் நினைத்தது போலெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் என்றோ இவர்கள் சாதித்திருப்பார்கள் அல்லவா? ஆனால் அதற்கு இடம் கொடுக்காமல் நீ பயணித்து கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கையை தடம் மாறாமல் பயணித்து கொண்டே இரு. அவரவர்களுக்கு நினைக்கின்ற விஷயங்கள் அவர்கள் வாழ்க்கையில் சரி என்றால் நீ நினைப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு சரி என்பதனை புரிந்து கொண்டு நீ உன்னுடைய வேலைகளை சரியாக செய்து கொண்டே இரு. நடக்கின்ற மாற்றங்களைக் கண்டு பதற்றமடையாதே. வருகின்ற திருப்பங்களை நினைத்து என் பிள்ளை நீ பேதலிக்காதே. வராகியிடம் ஒப்படைத்து விட்ட விஷயங்கள் என்றும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் மீட்டு எடுக்கும் என்பதனை மட்டும் நீ நம்பிக்கொண்டிரு. நான் சொன்னது போல உன்னுடைய குடும்பத்தில் உனக்கும் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கும் இடையில் ஒரு பிரச்சனையை மூட்ட பல சூழ்ச்சிகள் இன்று நடக்கின்றது. அதிலிருந்து நீ சூதானமாக இருந்து கொள். சுதாரிப்பாக இருந்து விட்டாயானால் இதுதானே நடக்கும் என்று நாம் எதிர்பார்த்தோம் என்பதனை புரிந்து கொண்டு நீ நிச்சயமாக உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க வைத்து விடுவாய். இவர்களின் உண்மையான முகங்கள் இருவருக்கும் தெரிந்திருக்கும் பொழுது பிரச்சனைகள் அங்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. இல்லை, இவர்கள் இப்படித்தான் என்று தெரிந்தாலும் இவர்கள் சொல்வதைத்தான் நான் கேட்பேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் நிச்சயமாக உறவுகள்தான் அழிந்து போகுமே தவிர வேறு எதுவும் நடக்கப் போவது கிடையாது. நல்ல மனநிலையோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். எந்த பிரச்சனைகளும் தீண்டாதவாறு நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.